அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அகில இந்திய தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து ஒரு மனு அனுப்பியிருக்கிறாங்க தலைமைச் செயலகத்திற்கு. அதாவது தமிழ்நாடு ஆதி திராவிட பட்டியலின மற்றும் பழங்குடியினர் மக்கள் நலத்துறை சார்பாக வந்து டிசம்பர் மாதம் ஒன்று இரண்டு தேதிகளில் வந்து சென்னை வர்த்தக மையத்தில் வந்து ஆதி கலைக்கோள் திருவிழா வந்து அங்கே வந்து நடைபெறுகின்றது. இந்த விழாவில் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வெண்கொடை திருவிழா வந்து அதனுடைய போட்டாக்களும் அடையாளப்படுத்தும் விதமாக வந்து அங்கே வந்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த போட்டாவை வந்து நீக்கிவிடப்பட வேண்டும், இது வந்து வரலாற்றுக்கு புறம்பாக இந்த போட்டாக்கள் வந்து இருக்கின்றது, இந்த போட்டாவை நீக்கிவிட வேண்டும் என்பதற்காக வந்து தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் தலைமைச் செயலகத்துக்கு வந்து அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக வந்து இந்த மனுவை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இது வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய ஒரு நீண்ட நாள் பாரம்பரியமிக்க ஒரு விழா வந்து இந்த விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வெண்கொடை திருவிழா. இந்த வெண்கொடை திருவிழாவானது தெலுங்கர்கள் படையெடுப்பான அந்த படையெடுப்பின் போது, விஜயநகர படையெடுப்பின் போது அவர்களுடன் நேருக்கு நேராக நின்று எதிர்த்து அந்த போரில் வெற்றி பெற்றதற்கான ஒரு அடையாளமாக, அந்த வெற்றி சின்னமாக அந்த வெண்கொடை திருவிழா வந்து கொண்டாடப்படுகின்றது. இந்த வென்று வெண்கொடை திருவிழா வந்து ஆட்டம் பாட்டத்துடன் வெள்ளை கொடையுடன் ஆணை மேலே ஊர்வலமாக தன்னுடைய அடையாளமான சிவப்பு பச்சை கொடியை பிடித்து கொண்டு காலில் தண்டை அணிவித்து அந்த விழா மேலதாளங்களுடன் ஆட்டம் பாட்டத்துடன் இறுதி வரை நீர்காத்த ஐயனார் கோயில் வரைக்கும் அந்த விழா வந்து வெற்றி பெற்றதற்கான பாண்டியர்களுடைய, அதாவது பல்லவர்களான இந்த பாண்டியர்களுடைய அடையாளமாக வெற்றி பெற்றதற்கான இந்த வெண்கொடை திருவிழா வந்து கொண்டாடப்படுகிறது.
பாவா யாரு படம் ஓடினாலும் இங்கே ஹீரோ நாங்கள் தான், தெரியுமா இல்லையா? அதுதான் கதை, வேற ஒன்றுமே
இந்த விழாக்களை வந்து நம்ம தொன்று தொட்டு பாரம்பரியமாக கொண்டாடுறோம். ஆனால் இந்த விழாக்களை மழுங்கடிக்கும் விதமாக வந்து சூழ்ச்சிகள் நடைபெறுகின்றதோ என்ற எண்ணத்தில் வந்து இப்போ வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் கருதப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏண்டா பல்லர்கள் தான் பாண்டியர்கள். இந்த பாண்டியர்களை வீ வீழ்த்துவதற்கு இந்த விஜயநகர பேரரசு படையெடுப்பு வந்த பொழுது இறுதி வரைக்கும் நின்று தன்னுடைய எண்ணற்ற மாவீரர்களை இழந்தும் வெற்றி பெற்றாங்க. கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் நின்று அவங்கள வந்து ஜெயிக்க விடாம, வெற்றி பெற விடாம வாகை வெற்றி வாகை சூடுனாங்க. அந்த வெற்றி வாகை சூடுன அந்த விழா தான் ராஜபாளையம் வெண்கொடை திருவிழா. அப்படிப்பட்ட வெண்கொடை திருவிழாவை வந்து தாழ்மைப்படுத்தி விடலாமோ, சிறுமைப்படுத்தி விடலாமோ, அது ஆதி திராவிடருக்கான விழாவோ இல்லை பழங்குடியினருக்கான விழாவோ என்பதை போல சித்தரிப்பதாக வந்து இப்போ வந்து அது கருதப்படுகிறது. இந்த பதிவு வந்து வைரலாகவும் வந்து வந்திருக்குது. ஆதி திராவிடர் பட்டியல் என்ன, இது பட்டியல் இனம், பழங்குடியினர் அப்படின்ற போது அதோட ஒன்றாக கோர்க்கும் பொழுது இந்த சமூகத்தை வந்து தாழ்மைப்படுத்தி மீண்டும் மீண்டும் வந்து பொது வழிகளில் இந்த சமூகத்தை வந்து சிறுமைப்படுத்தணும், ஏளனப்படுத்தணும், அவமானப்படுத்தணும் என்ற நோக்கத்துல வந்து செயல்படுகின்றார்களா என்பது வந்து வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவே பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
பாவா, யார் யார் படம் ஓடினாலும் இங்கே ஹீரோ நாங்கள் தானே, தெரியுமா இல்லையா? அதுதான் கேட்டேன். ஒன்றுமே பண்ண முடியாது.
இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை வந்து இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களாகிய தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து ஒருபொழுது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல்ல இருக்கின்றோம். அப்படி அந்த விழாக்களில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த பள்ளர்கள் தான் இந்த பாண்டியர்களுடைய அடையாளமாக, வெற்றி சின்னமாக இந்த வெண்கொடை திருவிழாவினுடைய போட்டாக்கள் அங்கே இருப்பது வந்து இந்த சமுதாயத்தை சிறுமைப்படுத்தும் விதமாக வந்து பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஆகவே அந்த போட்டாக்கள் வந்து அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக அகில இந்திய தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக வந்து இந்த மனுவை வந்து முதலமைச்சர் வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இதை வந்து ஏற்றுக்கொண்டு அந்த நிகழ்வுகளில் இந்த போட்டாக்கள் இருந்தாலும் அதை அகற்றிவிடப்பட வேண்டும் என்பது இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களாகிய தேவேந்திரகுடி வேளாளர் மக்கள் சார்பாக முதலமைச்சர் அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.